சொல்லி வருகிறேன் கேளு சுவாமி. இந்த தேர் மீது ஏறி வந்தாலும் சிரம் தாத்தி கேளா சுவாமி குருவே. முந்தி பிறந்தவனான் முதுநோல் போனோல் தரித்தவனான் இந்த ஆளியேறு பூமாலச்சூடி அரிச்சந்திரனுக்கு அடிமை கொண்டவனான் வீரஜாமக்க. கற்றவன் ஒருவன் இருக்க கவச்சொல்லி உன்னோட ஏழு மர சிங்கத்தை எழுப்பியவன் நான்.
கை கட்டாது.
ஓராம் பயிரிலே உலகம் தோன்றி, ஈராம் பயிரிலே நன்னத் தோன்றி, மூன்றாம் பயிரிலே மும்மத்திகள் தோன்றி, நான்காம் பயிரிலே நாயகத் தோன்றி, இந்த ஐந்தாம் பயிரிலே அஷ்டதிக்க வாழகத் தோன்றி, ஊரு தோன்றி உலகம் தோன்றி, காடு தோன்றி கலப்ப தோன்றி, செப்பு திறப்ப வாணியர் தோன்றி, இந்த உழுது பயிரிட வன்னியர் தோன்றி, பிறப்பொருவரம் இறப்பொருவரம்.
ஏய் பிரகாஷ், கை கட்டாத.
அடே வீரஜாமக்கா, இதையெல்லாம் சொல்லி வந்தாயே. இந்த பரந்த உலகத்திலே கிழக்கே ஒரு சுடுகாடும், அந்த சுடுகாட்டிலே ஆலாமரம் தோன்றி, அந்த ஆலாமரத்து அடியிலே கன்னிப்புத்து தோன்றி, அந்த கன்னிப்புத்திலே காராளம் தோன்றி, அந்த காராளம் வயிற்றிலே காராமசனை தோன்றி ஜீவித்துள்ளது.
பிரகாஷா,
இதை பார்த்த ஒன்னா ஈஸ்வரனோ, அடடே வீரஜாமக்கா, இந்த காட்டில் உள்ள காராம்பசு எல்லாம் தெய்வத்துக்கு சமமானது, அது ஜீவித்து வந்துள்ளது, என்னடா செய்ய வேண்டும் என்று கேட்டார் தேவேந்திரன்.
செப்பல் கைட்டு போகணும்.
இதை கேட்ட வீரஜாமக்கனோ, சாமி நான் ஓட்ட ஓட்டமாக ஓடி வந்து இந்த கந்தமான் கத்தெடுத்து காட்டிற்கு சென்று காராம்பச்சை காலை கட்டி தோலை ஒரு 7 பங்காக போட்டான் வீரஜாமக்க.
கை கட்டாத, கை கட்டக்கூடாது.
அதே வீரஜாமக்க, நீ இருப்பவன் ஒருவன் தானடா, எதற்கடா 7 பங்கு என்று கேட்டார். சுவாமி எதற்கு 7 பங்கு என்று கேட்டார். சுவாமி இந்திரன் ஒரு பங்கும், சந்திரன் ஒரு பங்கும், சூரியன் ஒரு பங்கும், அகால வாணி ஒரு பங்கும், மகா விஷ்ணு ஒரு பங்கும், கிராமத்தை காக்கக்கூடிய கிராம தேவி ஒரு பங்கும், என்னோடு 7 பங்கு என்று தெரிவித்தான் வீரஜாமக்க. அடடே வீரஜாமக்கா, பங்கோடு மகிமை சொல்லி வந்தாயே, நீ உரித்த தோலானது இருக்காவனு கேட்டார். சாமி காராமசின் தோலானது இருக்காவனு கேட்டால், சாமி தோலாகும் துருட்டியாகும், வாராகும் வடமாகும், 300 குதிரைக்கு முகப்பட்டியாகும், 500 குதிரைக்கு அங்கப்பட்டையாகும், என்ன குடமாகும் தண்ணி குடமாகும், 1000 வராண படைத்த யானைக்கு ஒரு தவுக்காகும், கந்தமான் தேருக்கு முட்டு கட்டையாகும், மரமேருக்கு ஒரு வட கயிறாகும், அது மிகுந்ததோ எனக்கு ஒரு தமக்காகும், அது மிகுந்த தோலானதோ இந்த ஒன்னாடு ஈஸ்வர பாத குருடியாவன சொன்னான் வீரஜாமக்க.
அவர்கிட்ட கொடு. சொல்லு சொல்லு.
அதே வீரஜாமக்கா, தோலோடு மகிமை சொல்லி வந்தாயே, நீ உரித்த மாமிசம் எதற்காவனு கேட்டால், சாமி காராமசின் கரியானது எதற்காவனு கேட்டால், சாமி ஒருவன் மந்திரம் கற்றவனும் தந்திரம் கற்றவனும் மாயாஜாலம் அறிந்தவனும் மகிடிக்கும் ஐயாகும் என்று தெரிவித்தான் வீரஜாமக்க. அதே வீரஜாமக்கா, அரியோடு மகிமை சொல்லி வந்தாயே, நீ உரித்த தலையானது இருக்காவனு கேட்டார். சாமி இந்த காராமசின் தலையானது இருக்காவனு கேட்டால், சாமி மின் பிறவிலே ஒருவன் கடன் வாங்கி மாட்டை பிடித்து அந்த மாட்டுக்கடன் தீர்க்காமல் அவர் செத்து மீண்டும் மாட்டின் வயிற்றிலே கன்றாக பிறந்து அந்த மாடு வளர்ந்து அந்த மாடு செத்த பின்பு செத்த மாட்டின் தலையை அறுத்து கொண்டு போய் வளைவளத்திலே நட்டு வைத்தால் இந்த உலகத்திலே கந்திஷ்டு பரமலான்னு சொன்னான் வீரஜாமக்க. அதே வீரஜாமக்கா, தலையோடு மகிமை சொல்லி வந்தாயே, இந்த கொம்பாகப்பட்டது எதற்காவன்னு கேட்டார். சாமி காராமசின் கொம்பானது எதற்காவன்னு கேட்டால், சாமி சீவி சித்திரம் எழுதலாம், ஆணாகப்பட்ட அரசனுக்கு சீப்பாகும், வயது கெட்ட பெண்களுக்கு சிகடு குச்சியாகும், மை டப்பியாகும், நான் கட்டளையிட சிம்மாசன கொம்பாகும் தெரிவித்தான் வீரஜாமக்க. அதே வீரஜாமக்கா, கொம்போடு மகிமை சொல்லி வந்தாயே, இந்த காராமசின் காதானது எதற்காவனு கேட்டார். சாமி காராமசின் காதானது எதற்காவனு கேட்டால், சாமி இந்த பரந்த உலகத்திலே இந்த ஒன்னாடு ஈசனுக்கு கோடை காலத்திலே தென்றல் காற்று வாங்க விசிறியாகும் என்று தெரிவித்தான் வீரஜாமக்க. அதே வீரஜாமக்கா, அதோடு மகிமை சொல்லி வந்தாயே, உதப்போட சாணம் எதற்காவனு கேட்டார். சாமி காராமசன் உதப்போட சாணம் எதற்காவனு கேட்டார். சாமி நான் காலால் உதறித்து மூன்று உருண்டையாக உருட்டி அது வெயிலிலே உணைத்து அந்த அக்கினிலே சுட்டெடுத்தால் ஓம் என்று சொல்லும் மந்திரத்திற்கு விபூதியாவனு தெரிவித்தான் வீரஜாமக்க. அதே வீரஜாமக்கா, உதப்போட சாணம் சொல்லி வந்தாயே, இந்த கோராஜனம் எதற்காவனு கேட்டார். சாமி கோராஜனம் எதற்காவனு கேட்டால், சாமி இந்த கருவெட்டிலே நா துளசி, நல்ல துளசி, வெப்பலரி, வால்மிளகு எல்லாம் சேர்த்து அரைத்தால் கணையாகப்பட்ட குழந்தைகளுக்கு நாக்கிலே தொட்டு தடவினால் ஏழு பக்கத்தை கனி விட்டு செல்லும் தெரிவித்தான் வீரஜாமக்க. அதே வீரஜாமக்கா, ஓரோதோட மகிமை சொல்லி வந்தாயே, இந்த நரமாகப்பட்டது எதற்காவனு கேட்டார். சாமி காராமசின் நரமானது எதற்காவனு கேட்டால், சாமி நரம்பை நாராக கிடித்து அதை கயிறாக திரித்து வில்லு அம்பிலே கட்டினால் என்னோட பஞ்ச பாண்டவருக்கு வில்லு அம்பு கயிறாகும் தெரிவித்தான் வீரஜாமக்க. அதே வீரஜாமக்கா, நரம்போடு மகிமை சொல்லி வந்தாயே, இந்த ஜவ்வு எதற்காவனு கேட்டார். சாமி காராம்பசின் ஜவ்வு எதற்காவனு கேட்டார். சாமி ஜவ்வை அறுத்து அது வெயிலிலே உடைத்து அது இரட்டு புரட்டி கட்டினால் என்னோட ஒன்னாடு ஈசனுக்கு உடக்கையாகவும் தெரிவித்தான் வீரஜாமக்க. அதே வீரஜாமக்கா, ஜவ்வோடு மகிமை சொல்லி வந்தாயே, ஊத்தாங்கோட சாணி எதற்காவனு கேட்டார். சாமி ஊத்தாங்கோட சாணி எதற்காவனு கேட்டால், சாமி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வீடு வாசல் முழுகி பிள்ளையார் பிடித்து கற்பூரம் ஏத்தி என்னோட இரு கையை ஏந்தி கும்பிட்டால் நம்ம செய்த பாவங்கள் நிவாரணம் தெரிவித்தான் வீரஜாமக்க. அதே வீரஜாமக்கா, ஊத்தாங்கோட சாணி பத்தி சொல்லி வந்தாயே, இந்த பசுமாட்டின் கோமியம் எதற்காவனு கேட்டார். சாமி என்னோட பசுமாட்டின் கோமியம் எதற்காவனு கேட்டால், சாமி இந்த பாயடைஞ்ச கோவிலும் பாயடைஞ்ச வீட்டையும் சுத்தபத்தம் செய்து பசுமாட்டியம் கோமியம் பிடித்து தெளித்தால் பிடித்த அஞ்ஞான விட்டு புண்ணியாசனம் பிறக்கும் என்று சொன்னான் வீரஜாமக்க. அதே வீரஜாமக்கா, கோமியம் பத்தி சொல்லி வந்தாயே, இந்த பசுமாட்டி நான்கு கால்களோ எதற்காவனு கேட்டார். சாமி பசுமாட்டி நான்கு கால்களோ எதற்காவனு கேட்டார். சாமி இந்த பரந்த உலகத்திலே ஒன்னாடு தச்சனம் இருக்கிறான். அந்த ஒன்னாடன் தச்சனம் கொடுத்தால் என்னோட ஒன்னாடு ஈசனுக்கு நாலு காலு சிம்மாசனம் தெரிவித்தான் வீரஜாமக்க.
அதே வீரஜாமக்கா வாளோடு மகிமை சொல்லி வந்தாயே, இந்த வாளாகப்பட்டது எதற்காவணி கேட்டார். சாமி, வாளாகப்பட்டது எதற்காவணி கேட்டார். சாமி, இந்த பரந்த உலகத்திலே பறக்கக்கூடிய ஜீவராசியோ காக்கா குருவி அனைத்துக்கும் கன்னி கயிறாகும். அது மிகுந்த மானியம் முதலியதோ காஞ்சிபுரத்தில் இருக்கும் கரிவரதர் கோவிலுக்கு வீச மிஞ்சாமரம் தெரிவித்தான் வீரஜாமக்க. அடே வீரஜாமக்கா, இந்த காராமரிசி கதையை அருமையாக சொல்லி வந்தாயே, இந்த பட்டினத்திலே வாழ்ந்து செல்லும் எத்தனை பேர் பாவத்தை செய்திருக்கிறாங்க, எத்தனை பேர் புண்ணியத்தை செய்திருக்கிறாங்க, முதல்ல பாவத்தை பத்தி சொல்லி வர சொன்னார் தேவேந்திர. கேட்டு வீரஜாமக்கரும் சாமி, ஒருவர் கன்னியாதானம் செய்யாதவரும் புண்ணியாதானம் செய்யாதவரும் ஒரு நாயை கட்டி அடித்தவரும் எல்லியை புரட்டினவரும் கொல்லியை புரட்டினவரும் தான் செவரு இருக்க மாட்டான் செவருக்கு மண்ணு அணியாதவரும் கூலியை குறைத்தவரும் மரமறக்க அளந்தவரும் அங்காடி கூலி அதரவல செய்தவரும் தாயை அடித்தவரும் தன் பருப்பு நொந்தவரும் மாதா அடித்தவரும் மனம் நொந்தவரும் கூட்டம் கூட்டாளி துரோகம் செய்தவரும் எதையும் காணாமல் பொய்ச்சாட்சி சொன்னவரும் கறந்த மாட்ட காலால் உதைத்தவரும் கறந்த பாலிலே நிருட்டு கலந்தவரும் அண்ணன் தம்பி துரோகம் செய்தவரும் அக்கா தங்கச்சி துரோகம் செய்தவரும் கட்டினை மனைவிட்டு மற்றொரு மாதிரி இஷ்டப்பட்டவரும் பூனை வளர்க்காதவரும் பூந்தோட்டம் வைக்காதவரும் நாயை வளர்க்காதவரும் அந்தவனை வைக்காதவரும் கோவில் கட்டி அன்னதானம் இடாதவரும் சாமி இருக்கலாம் ஏது கட்டின்னு தெரிவித்தால் சாமியிற்கு பாசக்கயிறெடுத்து அக்கினி சொர்பத்திலே கட்டி துண்டு துண்டாக வெட்டி ஏறும் போதும் காணிக்கை இறங்கும் போதும் காணிக்கை ஒரு நரகத்திலே தள்ளும்படி கட்டளையிட்டான் வீரஜாமக்க. அடே வீரஜாமக்கா, பாவத்தை பத்தி சொல்லி வந்தாயே, புண்ணியத்தை செய்தவருக்கு ஏது கட்டின்னு தெரிவித்தார். சாமி, ஒரு பூனை வளர்த்தவரும் பூமார வச்சவரும் நாயை வளர்த்தவரும் நந்தவனை வச்சவரும் ஐயோன்னு வந்தவருக்கு அள்ளி பிச்சை இட்டவரும் இடுவார் பிச்சை கடுவார் கடுக்காதவரும் நடக்கிற வீதியிலே நச்சுமுள்ளு போடாதவரும் குடிக்கிற தண்ணிலே கொடிவிசம் கலக்காதவரும் பட்டண நெல்லிலே பதற கலக்காதவரும் கூலியை குறைக்காதவரும் மரமரக்க அளக்காதவரும் அங்காடி கூலி அதிரவேலை செய்யாதவரும் தாயை அடிக்காதவரும் தன் பருப்பு நோகாதவரும் மாதா அடிக்காதவரும் மனம் நோகாதவரும் கூட்டம் கூட்டாளி துரோகம் செய்யாதவரும் எதையும் காணாமல் பொய்ச்சாட்சி சொல்லாதவரும் கறந்த மாட்ட காலால் ஒதிக்காதவரும் கறந்த பாலிலே நிருட்டு கலக்காதவரும் அண்ணன் தம்பி துரோகம் செய்யாதவரும் அக்கா தங்கச்சி துரோகம் செய்யாதவரும் கட்டினை மனைவிட்டு மற்றொரு மாதிரி நிச்சப்படாதவரும் பூனையை வளர்த்தவரும் நாயை வளர்த்தவரும் கோவில் கட்டி அன்னதானம் இட்டவரும் சாமி இருக்கலாம் ஏது கட்டும் தெரிவித்தார். சாமியிற்கு தங்கத்தொட்டிலே தாளாட்டி உனக்கு ஜவ்வாதம் எடுக்கிற வீசி ஒன்னாம்பதி ரெண்டாம்பதி மூணாம்பதி நாலாம்பதி அஞ்சாம்பதி ஆறாம்பதி ஏழாம்பதி எட்டாம்பதி ஒன்பதாம்பதி பத்தாம்பதி என்று சொல்லக்கூடிய பரமலாம்னு கட்டிலிட்டான் வீரஜாமக்க. அடே வீரஜாமக்க, நல்ல அருமையாக புதுமையாக சொல்லி வந்தாயே, இந்த பட்டினத்தில வாழ்ந்து செல்லும் அந்த அப்பாவோட பேரும் அந்த அப்பாவோட ஊரு பேரும் சொல்லி வர சொன்னார் தேவேந்திர. சாமி, இவரு வேலூர் மாவட்டம் கனிம்படி வட்டம் பள்ளிப்பட்டு கிராமத்திலே அந்த அப்பா வாழ்ந்து வயலோம் பார்த்தாலே அந்த அப்பா செத்து சூழ பார்த்தாலே பேருப்பா?
தட்சிணாமூர்த்தி.
இந்த தட்சிணாமூர்த்தி அப்பா வாழும் காலத்திலே எல்லோருக்கும் புண்ணியத்தை செய்துவிட்டு ஒரு என்னைக்காவது ஒரு நாளைக்கு அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இருக்கிற யாருக்கா சிறு சிறு தவறுகள் செய்திருந்தாலும் நம்ம தட்சிணாமூர்த்தி அப்பாவை மன்னித்து 1ஆம் பதி, 9ஆம் பதி, 8ஆம் பதி என்று சொல்லக்கூடிய மரணநாடு கட்டிவிட்டான் விரஜாமக்க. விரஜாமக்க, அழுகுற அழுகுடன் மரணம் முடிவடைகிறது. இந்த மரணத்தோடு எல்லோரும் அழுகை முடிவடைகிறது. ஒரு ஜனனம் என்பது இவன் தகப்பன் படைப்பு, ஒரு மரணம் என்பது இறைவன் அழைப்பு. நம்ம இருக்கும் காலத்திலே எல்லோருக்கும் புண்ணியத்தை சொல்லிவிட்டு நாடு செய்க நல்லமைய பெய்ய, ஊரு செய்க உத்தமைய பெய்ய, செத்த ஒரு சிவலோகம் போக, நம்ம இருப்பவங்களாம் நீடோடி வாழ, செத்த பிணத்தை மினிதுனா திருப்பி காளியம்மா கத்திர அச்சந்திர.